ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு காலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒய்ஃப் மொபைல் வந்து கீழே விழுந்து உடஞ்சி டிஸ்பிளே வந்து இதாகிடுச்சு பார்த்துக்கிடுங்க. அதனால் ஓகே, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு மொபைல் ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நானும் ஃப்ரெண்டும் காலையில் வந்து நம்ம ஒரு பக்கத்தில் உள்ள வள்ளியூர் பூர்லியா மொபைல் ஷோரூமில் போயிட்டு இந்த மொபைல் எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்துக்கிடுங்க. என்ன மொபைல்னு பார்த்தீங்கன்னா Oppo K twelve X five G பார்த்துக்கிடுங்க. மொபைல் ரொம்ப பார்க்கவே நல்லா அருமையாகவும் இருந்தது, நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வள்ளியூர் பழைய அசோகா இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் தான் இருக்குது பூர்லியா மொபைல் ஷோரூம்னு சொல்லிட்டு. வேறு யாரும் இல்லை, நம்ம ஃப்ரெண்டு தான் நடத்துகிறாங்க, நம்ம ஊருக்காரர் தான் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது மொபைல் தேவை இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு Nellai ninety யூடியூப் சேனல்லேருந்து உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் உங்கள் மொபைல் ஷோரூமை பார்த்துட்டு தான் வரேன்னு சொன்னீங்கன்னா அதுக்குண்டான ரேட்டை வந்து குறைச்சி அஃபர்டபுளான ப்ரைஸாக தர ப்ரைஸஸ் ப்ரைஸாக தருவாங்க பார்த்துக்கிடுங்க. அது போக காம்ப்ளிமெண்ட்ரியாட்டு உங்களுக்கு ஏதாவது உங்கள் அவங்களால முடிஞ்ச கிஃப்ட்டு, ஹெட்ஃபோன் இருந்தால் ஹெட்ஃபோனு, டெம்பர் கிளாஸு, அது போக பேக் கேஸ், இந்த மாதிரி இதெல்லாம் தருவாங்க பார்த்துக்கிடுங்க. அது மாதிரி ரேட் வைஸும் வந்து உங்களுக்கு நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாட்டு அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்குள்ள கம்மி பண்ணி கொடுப்பாங்க பார்த்துக்கிடுங்க. நம்ம நம்ம தம்பி தான் சொல்லியிருந்தாப்புல, அதாவது நம்ம இது வரைக்கும் ஓப்போ மொபைல் வந்து யூஸ் பண்ணது கிடையாது பார்த்துக்கிடுங்க. நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே சாம்சங் தான் யூஸ் பண்ணுவோம். திடீர்னு பார்த்திங்கன்னா காலையில் கை தவறி கீழே விழுந்து டிஸ்பிளே போனதுனால எப்படியும் அது கிடைக்கிறதுக்கு டிஸ்பிளேலாம் மாற்றி நமக்கு கிடைக்கிறதுக்கு எப்படியும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா மொபைல் கூடின மொபைல்னால கம்பெனியில் தான் நம்ம கொடுத்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது பார்த்துக்கிடுங்க. அதனால் சரி ஓகே, டெம்பரவரியாட்டு நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃப்ரெண்ட் ஃபோன் ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஓப்போ நம்ம யூஸ் பண்ணதில்லை. நம்ம தம்பி தான் சொன்னாப்புல, ஏன்னா அவருக்கு கொஞ்சம் மொபைல் மொபைல் இந்த மாதிரி கடையிலலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாப்புல, அவங்களுக்கு தெரியும் எந்த மொபைல் நல்லா இருக்குங்கிற மாதிரி. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்கும்போது இந்த Oppo K twelve X five G வந்து நல்லா இருக்குது, ரேட்டு வந்து ஓரளவு நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது பார்த்துக்கிடுங்கன்னு சொன்னாப்புல. அதனால் போய் காலையில் நானும் என் ஃப்ரெண்டும் போய்ட்டு மொபைலை வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த அன்பாக்சிங் வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. காம்ப்ளிமெண்ட்ரியாக நமக்கு வந்து பேக் கேஸு, அது போக நமக்கு ஹெட்செட் கொடுத்தாங்க, க இது கொடுத்தாங்க, டெம்பர் கிளாஸ் கொடுத்தாங்க, அது போக பேக் கேஸு எல்லாமே கொடுத்தாங்க பார்த்துக்கிடுங்க. நீங்களும் உங்களுக்கு மொபைல் தேவைன்னா நம்ம வள்ளியூர் பூர்லியா ஷோரூம், அதாவது நம்ம அசோகா பழைய அசோகா பக்கத்தில் இருக்க பூர்லியா ஷோரூமை விசிட் பண்ணி அங்கே வந்து நீங்கள் மொபைல் வாங்கிக்கிடுங்க. அதாவது Nellai nineteen சேனலில் இருந்து தான் பார்த்துட்டு உங்கள் ஷோரூமை பார்த்துட்டு அங்கே வந்து வாங்குறேன்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு மேக்ஸிமம், அதாவது இந்த மொபைலுடைய ப்ரைஸே மேக்ஸிமம் குறைச்சி தருவாங்க. அது போக காம்ப்ளிமெண்ட்ரியாக நிறைய மொபைலுக்கு தேவையான அசசரிஸ் எல்லாமே உங்களுக்கு தருவாங்க. நம்ம மொபைல் எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.